Welcome to my channel friends. இதுதான் என் தோட்டத்தில் உள்ள பாரிஜாத செடி. நிறைய பேருக்கு இந்த செடியை பற்றி தெரியும், சில பேருக்கு தெரியாது. இந்த பூ வந்து ரொம்ப வாசமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த செடி வந்து வாஸ்து செடி, ரொம்ப ராசியான செடின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப வாசமாக இருக்கும். ஒரு மூணு நாளைக்கு பூ பூத்து அந்த ஒரு டூ டேஸுக்கு அப்படியே பக்கத்தில் போகவே முடியாது, அவ்வளோ வாசமாக இருக்கும் வீடு ஃபுல்லாக. அதுக்கப்புறம் மூணாவது நாளும் கொஞ்சம் வாசம் இருக்கும், அவ்வளோ வாசமாக இருக்கும். வாடின பூ இப்படி மஞ்சள் கலரில் இருக்கும். ரொம்ப நல்ல செடி, கண்டிப்பாக ஒன்று கிடச்சா வாங்கி வளர்த்துங்க. அவ்வளவுக்கு ரொம்ப ராசியான ஒரு செடி. இதில் நான் Cuttings மூலம் புது செடி உருவாக்க போகிறேன். அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது. Cuttings மூலம் புதுசாக எப்படி செடி க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா நான் நிறைய வாட்டி இதில் இருந்து கிளையை கட் பண்ணி வச்சு எனக்கு வேறு பிடிக்கல, அது வேஸ்ட்டாக தான் போச்சு. அதனால் இந்த வாட்டி நான் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பண்ண போகிறேன். நான் இதை ஆல்ரெடி ரோஸ் பிளான்ட்டில் நான் பண்ணியிருக்கேன், அது என்ன சக்ஸஸ் ஆச்சு. அதனால நான் இந்த பாரிஜாதத்துலேயும் ட்ரை பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு ஒரு செடி கடையில் போய் வாங்க வேண்டாம், காசு கொடுத்து நம்ம வீட்டிலையே நமக்கு தேவையான அளவுக்கு ரெடி பண்ணலாம். நம்ம தெரிஞ்சவங்களுக்கும் நம்ம குடும்பத்துலேயும் நம்ம கொடுக்கலாம். அதுக்கு நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு நான் ஒரு சின்ன பாட்டில் எடுத்து நடுக்க ரெண்டாக கீறி அதுக்கப்புறம் இந்த மாதிரி குறுக்காட்டில் இன்னொரு கீறல் போட்டிருக்கேன். இதில் வந்து மண்கலவை எதுன்னா நம்ம கொக்கோ பிட் இருக்கு இல்லையா, அதுதான் கொக்கோ பிட்டுன்னா அந்த சவுரியிலேருந்து வரும் இல்லை தென்னை இதில் அந்த இதுதான் அந்த கொக்கோ பிட் வைக்கணும். இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் சாணமும் உணர்ந்த சாணம் அப்புறம் கொஞ்சம் மண்ணும் கலந்து வைக்கணும். தண்ணி அடிக்கடி ஊற்றக்கூடாது, ஒரு வாட்டி தான் தண்ணி ஊற்றணும். நம்ம இது மாதிரி அதை ஃபில் பண்ணிவிட்டு அந்த கட் பண்ணி வச்சுருக்க இடத்துல அதை நம்ம விடலாம். இது மாதிரி நம்ம லாக் பண்ணிவிட்டு அப்புறம் அதில் ஒரு வாட்டி தான் தண்ணி ஊற்றி கொடுக்கணும். கொடுத்துட்டு நம்ம அதை க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். இது மாதிரி டைட்டாக வைக்கணும். திறந்து தண்ணி இருந்தால் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அப்புறம் க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். அப்படியே இருக்கட்டும், இதை ஆட்டக்கூடாது. இப்போ எனக்கு நான் இதை ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் கழித்து அந்த வேர் எனக்கு கண்டதுனால நான் இதை ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன். இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆயாச்சு. பாருங்கள், வேரெல்லாம் விட்டுருக்கு. இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சா நிறைய வேர் பிடிச்சிருக்க பார்த்தது. இப்போ ஓப்பன் பண்ணதுனால நம்ம இதை கட் பண்ணலாம். அது எப்போவுமே அந்த வேர்லேருந்து ஒரு ஒன்று இன்ச் அளவுக்கு கீழே விட்டு தான் நம்ம கட் பண்ணி எடுக்கணும்.
இது மாதிரி கட் பண்ணி எடுக்கலாம். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு நர்சரியில் எண்பது ரூபா நூறுரூவா கொடுத்து புதுசாக ஒரு செடி வாங்குறதுக்கு நம்ம வீட்டிலையே இது மாதிரி ரெடி பண்ணி நம்ம சொந்தக்காரங்களும் கொடுத்து நமக்கும் ரெடி பண்ணலாம். பார்த்தீங்களா, இப்போ புதுசாக Cuttings மூலம் ஒரு செடி நம்ம ரெடி பண்ணியாச்சு. எவ்வளோ அழகாக அது வேர் விட்டுருக்கு பார்த்தீங்களா? டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் புதுசாக ஒரு செடி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வேர் இலசாக இருக்கிறதுனால நம்ம இதை பார்த்து மெதுவாக தான் நடணும். நான் இது மாதிரி சின்ன கவரில் இப்போதைக்கு நட்டு வச்சுருக்கேன். இதில் வேரெல்லாம் பிடிச்சி கொஞ்சம் செடி நல்லா க்ரோத் ஆனதும் நான் பெரிய பாட்டில் மாற்றலான்னு நினச்சிட்ருக்கேன். இப்போ புதுசாக கட்டிங்ஸ்லாம் ரெடி பண்ணியாச்சு நம்ம. இதில் எனக்கு ஒரு த்ரீ வீக்ஸ் ஆச்சு பூ வர்றதுக்கு. செடி ஃபார்ம் ஆகி த்ரீ வீக்ஸில் எனக்கு பூ வந்துருச்சு. பார்த்தீங்களா, வாசமான பாரிஜாதம் பூ எனக்கு செகண்ட் செடியில் எனக்கு பூத்துருச்சு. ரெண்டு பூ இதில் வந்தது. ஹாப்பி கார்டனிங் ஃப்ரெண்ட்ஸ். என் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நீங்களும் Cuttings மூலம் புதிய செடியை ரெடி பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video friends.